Captain Vijayakanth sir Tamil சினிமாவில் ஒரு மறக்க முடியாத ஒரு இடத்த வந்து பிடிச்சிட்டு போயிருக்காரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஏகப்பட்ட ரசிகர்களையும் சம்பாரிச்சிருக்காரு. இப்போ ரீசெண்டாக kushboo அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க, vijayakanth சாரோடைய அந்த ஒரு பொறுப்பு, பெருமைன்னு எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருக்காரு. அதாவது vijayakanth தலைவராக இருக்கும்போது பெப்சியில் பிரச்சனை, அதனால் பாம்பேல இருந்து டெக்னீஷியன்ஸை வர வச்சோம். அவங்க ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருந்தாங்க. அவங்கள பார்க்க நாங்கள்லாம் போனோம். ரூமுள்ள போனால் உட்கார ஒரு சேர் கூட இல்லை. அவங்க பெட்டில் உட்காந்துக்கிட்டு ஹிந்தியில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு ஹீரோன்னு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப கோவம் வந்து சண்டைக்கு போயிட்டேன். ஆனால் vijayakanth sir வந்து என்கிட்ட பொறுமையாக இரு, நமக்கு பின்னாடி ரெண்டாயிரம் குடும்பம் இருக்குது, அவங்கள வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும் சார், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டு அவ்வளோ பொறுமையாக அவர்கிட்ட வந்து கேட்டாராம். ஸோ vijayakanth சாரோடைய அந்த பொறுமை, பெருமை, அவருடைய அந்த எண்ணம், எல் நல்லெண்ணம் எல்லாத்தையுமே வந்து ரொம்பவே புகழ்ந்து பேசினாங்க kushboo அவர்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.